ஹாய் நண்பர்களே, முதல்ல சாமியை மாஞ்சாலி அம்மனோட தரிசனம் பெற்றாச்சு. அடுத்து ராகவேந்திரா பார்க்க போறோம். அந்த அம்மா அச்சு குத்த கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ராகவேந்திரா அச்சு குத்த போய்கிட்டு இருக்கோம். வாங்க விசாரிப்போம் எவ்வளவு ஒண்ணு. அப்படியே ஃபாலோ பண்ணுங்க எங்களை. வாங்க இருங்க, அச்சு குத்த வந்திருக்கோம். ஒன்று இருக்கும். வாங்க அச்சு குத்த போறோம். ரெண்டு பேரும் அச்சு குத்த போறோம். அச்சு குத்த சிவன் அச்சு குத்தவா ராகவேந்திரா அச்சு குத்தவான்னு கேட்காங்க. அவன் ராகவேந்திரா அச்சு குத்தணும்னு குத்திக்கிட்டு இருக்கான். அவனை பத்திலா எத்தனை நாள் வரை இருக்கும்? ஒரு வாரம் இருக்கும் அந்த அச்சு. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான். நம்ம எவ்வளவு நாடு கழிச்சு வந்தாலும் தமிழ்நாட்டுக்காரங்க இருக்காங்க. எங்க போனாலும் நம்ம தமிழ் அழிக்க முடியாது. எல்லா இடத்துலயும் ஒரு தமிழ்காரங்களாட்டும் இருப்பாங்க, எந்த ஊருக்கு போனாலும்.
அண்ணா 10 ரூபாய் ஒண்ணுண்ணா. இந்த மாதிரி 10 ரூபாய்.
உங்களுக்கு தமிழ் தானா?
ஆ.
எங்க இருந்து தமிழ் படிச்சுக்கிட்டீங்க தானே?